Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 4 முதல் 6 மாத குழந்தையின் வளர்ச்சி நிலைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவாக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணுமோ அதோட ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சேனலில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 0 to 3 மாத குழந்தைகளோட வளர்ச்சி நிலைகள் பார்த்தேன். அதோட கண்டினியூஸாக இந்த 4 முதல் 6 மாத குழந்தையோட வளர்ச்சின்னு பார்க்குறோம். இந்த 4 to 6ன்னு சொல்லும்போது 4, 5, 6 மாத காலங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோன்னா குழந்தையோட உடல் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைங்க இந்த 4லேருந்து 6 மாத காலத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து வெயிட் கெயின் ஆவாங்க. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி பசி எடுக்கும், அடிக்கடி வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லா தாய்மார்களுமே வந்து ஃபீடிங் வந்து அடிக்கடி கொடுங்க. குழந்தைங்க வந்து சில குழந்தைங்க 3 மாதத்தில் எண்டில் வந்து குழந்தைங்க வந்து குப்புற விழுந்து தலையை நிமித்து பார்த்துருவாங்க. சில குழந்தைங்களுக்கு லேட் ஆகும். இந்த மாதத்தில் கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுமே வந்து நல்லா வந்து அவங்களோட கழுத்தை வந்து ஸ்டேபிள் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல கெப்பாசிட்டி வந்து கிடச்சிருக்கும். ஸோ குழந்தை வந்து கழுத்தை வந்து நல்லா திருப்பி பார்ப்பாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 5வது மாதத்தில் பார்த்துருந்தீங்கன்னா அப்படியே வந்து படுத்திருந்த குழந்தை நல்லா வந்து புரண்டு படுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில குழந்தை வந்து அப்படியே படுத்திருப்பாங்க, நேராக பார்த்து படுத்திருப்பாங்க, சைடாக படுப்பாங்க, அப்புறம் குப்புற விழுந்துருவாங்க. ஸோ இது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ ரொட்டேஷன்லேயே இருப்பாங்க. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா குப்புற விழுந்துட்டு ரொட்டேஷனில் இருப்பாங்க. இல்லை மல்லாக்க படுத்திருந்தவங்களே அப்படியே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி வந்து அப்படியே உருண்டுட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களோட உடல் வளர்ச்சியில் நடக்கிற சில மாற்றங்கள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட உணர்ச்சின்னு பார்க்குறப்ப இந்த மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தையோட அம்மா அப்பா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோட ஃபேஸ்லாம் கரெக்டாக வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க. கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணவும் முடியும். நம்ம அம்மா அப்பா முகம் பார்த்தா சிரிக்கிறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. நம்ம ஏதாவது வந்து ஜாலியாக பேசுகிறோம், பாட்டுலாம் பாடுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரியாக்ஷன்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வந்து நல்லாவே டெவலப் ஆகிருக்கும். அடுத்து குழந்தையோட மூளை வளர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப குழந்தையோட மூளை வளர்ச்சி இந்த டைமில் வந்து நல்லாவே வந்து வேகமாக செயல்படும். ஸோ இந்த டைமில் வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தாலாட்டு பாட்டு, ஒரு ரைம்ஸு, ஒரு ஜாலியான பாட்டு, அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் முக பாவனையெல்லாம் காமிச்சு பேசும்போது அவங்க நல்லாவே ரசிப்பாங்க, நல்லாவே என்ஜாய் பண்ணவும் செய்வாங்க. நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்கள வெளியில் வந்து மரங்கள் இந்த மாதிரி அசைகிற பொருட்கள்லாம் நீங்கள் வந்து காமிக்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இதையுமே நீங்கள் வந்து குழந்தைங்க ஃபேஸில் வந்து நல்லாவே பார்க்கலாம். அடுத்து கையையும் காலையும் வந்து அடிக்கடி ரொம்பவே மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அசைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து ஏதாவது விளையாட்டு பொருளை நீங்கள் அவங்க பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அதை வந்து கையை வந்து நீட்டி பிடிக்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது கலர்ஃபுல் டாய்ஸு, அதில் சவுண்டு பாட்டு வர மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி டாய்ஸ்லாம் காமிக்கிறப்ப அவங்க வந்து அதை பார்த்து ஆர்வமாக வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே குழந்தைங்களோட இந்த வளர்ச்சி நிலையில வர்ற ஒரு முக்கியமான விஷயங்கள் தான். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களோட உணவு, தூக்கம் அப்படின்னு பார்க்குறப்ப குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் 6 மாதம் வரைக்கும் நம்ம தாய்ப்பால் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். சில பேர் வந்து முடியாத பட்சத்தில் ஃபார்முலா மில்க் கொடுக்குறாங்க. இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு நீங்கள் தாய்ப்பால் உங்களுக்கு வருது அப்படின்னா தாய்ப்பாலே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அடுத்து இந்த மாதத்தில் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு இந்த மாதிரி ஆரம்பிக்க வேணாம். சில குழந்தைங்க வெயிட் கெயின் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா டாக்டர் வந்து ஃபீட் பண்ண சொல்கிறாங்க, சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் டாக்டரை கேட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் முடிந்த அளவுக்கு 6 மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா குழந்தைங்களுக்கு 4-5 மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது கான்ஸ்டிபேஷன், டைஜஷன்லாம் ஆகாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, வயிற்று வலி அந்த மாதிரி. அதனால் பெட்டர் நீங்கள் 6 மாதத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் குழந்தைங்க வந்து நைட் ரொம்ப நேரம் தூங்கலாம், ஃபீடிங் எடுக்காமல் கூட தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. சில குழந்தைங்க 1 or 2 times எழுந்து பால் கூட கேட்கலாம். இது ரெண்டுமே வந்து நார்மல் தான். குழந்தைங்களோட அழுகை வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத அம்மாக்களும் தெரிஞ்சிருக்கலாம். அதனால இந்த மாதத்தில் குழந்தைங்களோட உணவு, தூக்கம் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாகவே இருக்கிற மாதிரி தோணும். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களோட பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த 3 மாதம் வரைக்கும் குழந்தைங்கள நீங்கள் கட்டிலில் யூஸ் பண்ணியிருப்பீங்க, கட்டிலில் படுக்க வச்சுட்டு நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துருப்பீங்க. பட் இனிமே 4, 5, 6 மாத காலம் வந்துருச்சுன்னா இனிமேல் நீங்கள் கட்டில் யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ முக்கியமாக சொல்ல போனோம்னா கட்டிலில் குழந்தைங்கள போட்டுட்டு ஒரு செகண்ட் கூட நீங்கள் வந்து போக முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்கும். எந்த சந்தர்ப்பத்திலையும் குழந்தைங்கள கட்டிலில் போட்டுட்டு போகாதீங்க. ஏன்னு சொல்கிறேன்னா குழந்தைங்க வந்து இந்த மாதத்தில் புரண்டு படுப்பாங்க. நீங்கள் புரண்டு படுக்கிறாங்க, தலையணை வச்சுட்டு தான் நம்ம போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் தலையணையெல்லாம் வந்து அவங்க வந்து நகர்த்திட்டே வந்துட்டு விழுந்துருவாங்க. ஸோ பெட்டர் நீங்கள் ஒன்று பெட்டை கீழே போட்டு குழந்தைங்கள அங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பாயை போட்டு குழந்தைங்க அதுக்கு மேலே ஒரு கிளாத்து போட்டு குழந்தைங்கள படுக்க வச்சுட்டு போங்க. அதே மாதிரி குழந்தைங்க பக்கத்தில் ஒரு ரொம்பவே கூர்மையான சாஃப்டான பிளாஸ்டிக் டாய்ஸு, நட்டு போல்ட்டு இந்த மாதிரி இருக்கிற பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ரப்பரில் இருக்கிறது இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கூர்மையான இதை குழந்தைங்க பக்கத்தில் வச்சு விளையாடுறதுக்கு வைக்க வேணாம். ஏன்னா அவங்க புரண்டு புரண்டு படுக்கிறப்ப தலையில் அவங்க வந்து இடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி குழந்தைங்க படுக்க வைக்கிற இடத்துல நீங்கள் என்ன தான் கீழே தரையில் பெட்டை போட்டிருந்தாலுமே சுற்றி வந்து தலையணையை வச்சுட்டு போங்க. ஏன்னா அதையும் தாண்டியே வந்து குழந்தைங்க அந்த பெட்லேயுமே வந்து கீழே வந்து உருண்டு வந்து விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் பெட்டர் எல்லா பக்கமுமே தடுப்பு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா குழந்தைங்கள வந்து நீங்கள் ஏதாவது வேலையாக இருக்கீங்கன்னா ஒரு ஆளை வந்து உட்கார வச்சுட்டு மாற்றி கூட உட்கார வச்சுட்டு கூட நீங்கள் போங்க. ஸோ குழந்தைங்க வந்து இந்த மாதத்தில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய மாதம்னே சொல்லலாம். ஸோ நான் சொல்லியிருக்க எல்லாமே உங்களுக்கு முக்கியமாக இருக்கும், முக்கியமான பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற எல்லா வீடியோஸையுமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்கள் குழந்தைங்கள்ட்ட நீங்கள் என்னென்ன சேஞ்சஸ்லாம் கவனிச்சிருக்கீங்க, நான் ஏதாவது விட்டுருக்கேனா அப்படிங்கிறதையும் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.